அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம சாதாரண நாட்களில் செய்யறதை காட்டிலும் சில விசேஷமான சேர்க்கைகள் கொண்ட நாட்களில் செய்யும்போது அது நிச்சயமாக வந்து நமக்கு அளப்பரிய பலன்களை கொடுக்கும், வேகமாகவே ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது நாளை நாளானது மிக மிக அற்புதமான பலவிதமான சேர்க்கை கொண்ட ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். நாளை நாளில் அப்படி என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஏப்ரல் மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி, பங்குனி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த நாளில் நமக்கு பங்குனி மாதத்திற்குண்டான பௌர்ணமியானது இருக்குது. நாள் முழுவதுமே நமக்கு இந்த பௌர்ணமி திதியானது இருக்குது. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது அதிகப்படியான நேர்மறை ஆற்றல்களை இந்த பூமிக்கு வாரி வழங்கக்கூடிய நாள் அப்படின்னாலுமே இந்த பங்குனி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு சேர்க்கையில் வந்திருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன சேர்க்கையில் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குருச்சந்திர சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. யாருடைய ஜாதகத்திலையெல்லாம் குருவும் சந்திரனும் வந்து சேர்க்கை கொண்டு இருக்குதோ அவங்க வந்து யோகக்காரங்க, கோடீஸ்வர யோகம் பெற்றவங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது அந்த எண்கள் வந்து இந்த நாளில் நமக்கு சேர்ந்துருக்குது. அது எப்படின்னு சொல்கிற கேளுங்க. நாளைக்கு தேதி பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றையும் ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது பங்குனி மாதத்தில் இது இருபத்தி ஒன்பதாம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் ஒன்பதையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். இதில் வர ஒன்றையும் ஒன்றையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். ரெண்டு அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உரிய ஒரு எண்ணாக கருதப்படுது. இங்கே குருவுக்குரிய எண்ணானது ஆங்கில தேதியிலையும் சந்திரனுக்குரிய எண்ணானது பங்குனி மாதத்தின் இந்த தமிழ் தேதியிலையும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இதுவே பெரிய சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் ரெண்டுங்கிற கூட்டுத்தொகையில் வர அன்னைக்கு இந்த பௌர்ணமி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளானது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறதுனால தான் குளிக்கக்கூடிய தண்ணியில் ஒரு குறிப்பிட்ட பொருளை ரெண்டு சொட்டு மட்டும் விட்டு குளிங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாங்க. செய்யறதுக்கும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதே சமயத்தில் அதிகப்படியான பலன்களை வந்து கொடுக்கும். அதை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை வந்து மேஜிக் போட்ட மாதிரி மாறுங்க. லட்ச லட்சமாக பணமும் வந்து சேரும். ஏதாவது ஒரு வகையிலேருந்து உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது வந்து அதிகரிக்கும். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோவுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மேலும் நாளைக்கு நீங்கள் குளித்ததுக்கு அப்புறமா தான் அந்த வீடியோ உங்கள் கண்ணில் தென்பட்டுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு நாளைக்கு இரவுக்குள்ளே குளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. யாருமே வந்துட்டு வாய்ப்பை தவற விடாதீங்க.
சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள், பிரபஞ்ச வசியம் கொண்ட நாள்னு சொன்னேன் இல்லையா? இப்போ இந்த நாளில் நாம் சில பாசிட்டிவான அஃபர்மேஷன் சொல்லும்போது அது அப்படியே வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக நாளைய நாளில் பௌர்ணமி நிலவானது நல்ல பிரகாசமாக தெரியும் பாருங்கள். இரவு ஒரு ஏழு முப்பதுக்கு மேலே நல்லா வந்து தெரியும். அந்த சமயத்தில் உங்களுடைய வீட்டு மொட்டை மாடியிலையோ இல்லை பால்கனிலேயோ இல்லை எங்கேயாவது கொல்லைப்புறத்துலையோ எங்கே வந்து உங்களுக்கு நிலவு நல்லா பளிச்சுன்னு தெரியுமோ அங்கே போயிட்டு நீங்கள் உட்காந்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அஃபர்மேஷனை சொல்கிறீங்க அப்படிங்கும்போது அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். இது வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ கஷ்டங்களை வந்து அனுபவிச்சிருக்கலாம். உடல் நல கோளாறு இருந்திருக்கலாம், இல்லை வாழ்க்கையில் வந்து எந்த நல்லதுமே நடக்கலையேன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட்டிருக்கலாம். பணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், மனம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே வந்து சரியாயிடும். நீங்கள் எதுவுமே பண்ணலைன்னா கூட ஒரு விரிப்பை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பௌர்ணமி நிலவு தெரியக்கூடிய இடத்துல விரித்து வச்சு நீங்கள் அதில் சமணம் போட்டு உட்காந்துட்டு அந்த நிலவை மட்டும் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் கண் கொட்டாமல் நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னாவே உங்கள் மனசில் இருக்கிற அத்தனை விதமான கவலைகளும் கஷ்டங்களும் போயிடும். ஏன்னா மனோகாரகன்னு சொல்லி சந்திர பகவானை தான் வந்து சொல்லுவாங்க. அவர் இங்கே முழு நிலவை பிரகாசிக்கும் போது நாம் அவரை பார்த்தோம்னாவே நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து நீங்கிரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அப்படி சும்மா உட்காந்துட்டு இருக்கிற சமயத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அஃபர்மேஷனை நீங்கள் வந்து சொல்கிறது இன்னும் உங்களுக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடியதை நீங்கள் வந்து பதினோரு முறை சொல்லலாம் அல்லது இருபத்தி ரெண்டு முறை வந்து சொல்லலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமாக இருக்குதோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். குறைந்தது ரெண்டு முறையாவது சொல்லுங்கள். நம்ம பேசக்கூடிய, கேட்கக்கூடிய, சொல்லக்கூடிய எல்லா விதமான வார்த்தைகளுக்குமே ஒரு சக்தி உண்டுங்க. எப்போவுமே நல்லதையே பேசினோம்னா அது நல்லதே கொடுக்கும். ஏதாவது எதிர்மறையான விஷயங்கள் பேசணும் அப்படிங்கும்போது இந்த பிரபஞ்சமானது இவங்களுக்கு இதுதான் பிடிச்சிருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதிர்மறையான விஷயங்களை தான் நமக்கு கொடுக்கும். அதனால் எப்போதுமே மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க, பாசிட்டிவாக நினைங்க. இப்போ நம்ம வாழ்க்கையில் பட்டுட்ருக்கிற கஷ்டமெல்லாம் நம்மளுக்கு நிரந்தரமே கிடையாது. அதுக்கான தீர்வை வந்து நிச்சயமாக நம்ம பெற முடியும். அதனால் நம்பிக்கையோடு இருங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அஃபர்மேஷனையும் நீங்கள் மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் வந்துட்டு சொல்லணும். அதாவது மூச்சு நல்லா ஆழமாக இழுத்து விடுவதன் மூலமாக நீங்கள் நல்லா ரிலாக்ஸ் ஆகலாம். தண்ணீர் குடிச்சிங்கன்னா ரிலாக்ஸ் ஆகலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச வேலை ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணிட்டு வந்து கூட இதை வந்து செய்யலாம். சரி, இப்போ நான் சொல்கிறத வந்துட்டு அப்படியே சொல்லுங்கள். நான் ஸ்க்ரீனில் வந்துட்டு கொடுக்குறேன்.
This full moon makes my life healthy and wealthy. This full moon makes my life healthy and wealthy. This full moon makes my life healthy and wealthy.
இந்த பௌர்ணமி முழு நிலவானது என் வாழ்வில் ஆரோக்கியம் மற்றும் செல்வத்தை கொடுக்கின்றது. இந்த பௌர்ணமி முழு நிலவானது
என் வாழ்வில் ஆரோக்கியம் மற்றும் செல்வத்தை கொடுக்கின்றது. இந்த மாதிரி வந்து சொல்லுங்க.
இவ்வளோ பெருசும் சொல்கிறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த முழு நிலவானது எனக்கு ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் கொடுக்கிறது இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சொல்லுங்கள். இந்த பௌர்ணமி நிலவு எனக்கு கொடுக்குறதுன்னு சொன்னாலும் சரி, முழு நிலவு கொடுக்குதுனாலும் சரி, இப்போ இந்த டேவை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். இன்றைக்கி பௌர்ணமியாக இருக்கிறதுனால அதனால தான் நான் வந்து ஃபுல் மூன் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வந்து பௌர்ணமி நிலவுன்னு சொல்லிக்கலாம், ஃபுல் மூன்னு சொல்லிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் இந்த ஹெல்த் அண்ட் வெல்த்துங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா நமக்கு ஆரோக்கியமும் வேணும், செல்வமும் வேணும். இப்படி நீங்கள் சொல்லும்போது நான் சொன்னதை அப்படியே மனப்பாடம் பண்ணி சொல்லிகிட்டு இருக்க வேணாங்க. நீங்கள் வந்து அதை அப்படியே ரியலைஸ் பண்ணி ஃபீல் பண்ணி சொல்லுங்கள். அதாவது இந்த பிரகாசமான நிலவு வந்து உங்களுக்கு இதெல்லாம் கொடுக்குது, இப்போ கொடுத்துட்ருக்குது, நீங்கள் வந்து அதை வந்து அனுபவிச்சுட்ருக்கீங்க, நீங்கள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க, உங்ககிட்ட நிறைய செல்வம் சேர்ந்துருச்சு, நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கீங்க, ஆரோக்கியமாக இருக்கீங்க. இந்த மாதிரி வந்து இப்போ நடந்துட்டுருக்கிற மாதிரி நீங்கள் ரியலைஸ் பண்ணி உணர்வு பூர்வமாக வந்துட்டு சொல்லணும். ஒரு ரெண்டு முறையாவது இந்த மாதிரி பாசிட்டிவாக நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னாவே போதும், உங்களுடைய மனசு வந்து மாறும். அதன் பிறகு எப்போதுமே சொல்கிறது தான், அப்படியே விசுவலைஸ் பண்ணணும். அதாவது இப்போ நடந்துட்டுருக்கமா அப்படியே வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்கள். வீட்டில் நிறைய பணம் இருக்குது, நம்மளுடைய பண கஷ்டம் எல்லாமே வந்துட்டு நீங்கிடுச்சு, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு கற்பனையும் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து கண்களை திறந்துக்கிட்டே அந்த நிலவை பார்த்துக்கிட்டே வந்துட்டு தான் நீங்கள் பண்ணணும். இவ்வளவுதாங்க விஷயம். அனைவரும் நாளைக்கு இதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.